அடுத்த பந்தை தயாராக உள்ளார். தினேஷ் வீசுகிறார். சிக்ஸர். அடுத்ததாக
லோகமித்திரன் பந்தை வீசுகிறார். ராகுல் அடித்து விட்டார். சிக்ஸர். லோகமித்திரன் அடுத்த பந்தை போடுகிறார். சிக்ஸர்.
ஏ போதும்டா விளையாண்டது, வாங்கடா நூலகத்துக்கு போய் புத்தகத்தை படிப்போம்.
டேய் அவன் கிடக்குறான்டா, நான் அவன் எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பான்டா. நம்ம போய் விளையாடலாம்டா, வாங்கடா.
ஏ வாங்கடா, நமக்காக ஐயா நூலகத்தை திறந்து வச்சிருக்காரு, வாங்கடா போயிட்டு புத்தகத்தை படிப்போம். ஐயாக்கும் வேற வேலை இல்லை, இவனுக்கும் வேற வேலை இல்லை, வாங்கடா போய் விளையாடலாம். சரி நீங்க போய் விளையாடுங்க, நான் போய் புத்தகத்தை படிக்கிறேன்.
இப்பொழுது வருண் விஷ்ணு அவர்கள் பந்தை வீசுகிறார். வீசிவிட்டார், சிக்ஸர். அடுத்ததாக பந்தை வீசுகிறார். அடித்து விட்டார். அடுத்ததாக சிக்ஸர்.
சரி போதும்டா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா காய்கறியோட சாப்பாடு செஞ்சு வச்சுருக்காங்க, நானும் போய் சாப்பிடணும். அப்புறமா விளாட்லாம், பாய்.
எனக்கும் பசிக்குதுடா. நானும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பானிபூரி வாங்கி வச்சிருப்பாங்க, நானும் போய் சாப்பிட போறேன்டா. சாப்பிட்டு வந்து விளையாடலாம்.
எங்க வீட்டில் எங்க அப்பா சமோசா வாங்கி வச்சிருப்பாருடா, நானும் சாப்பிட்டு வந்துடுறேன்டா.
15 ஆண்டுகளுக்கு பிறகு.
ஒரு கூறு 20 ரூபாய். ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் வாங்க வாங்க. கேரட், பீன்ஸ், வெங்காயம், தக்காளி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக விற்கப்படும். வாங்க வாங்க.
சமோசே டீ சாய் சாய் சமோசே சமோசே டீ டீ சாய் சமோசே சமோசே டீ.
பானிபூரி நல்ல காரசாரமான பானிபூரி. ஒரு பிளேட் 30 ரூபா பானிபூரி.
சமோசே டீ சாய் சமோசே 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 டீ சாய்
பானிபூரி 30 ரூபா.
வாங்க வாங்க, Carrot, beans.
சமோசே.
என்னங்கய்யா என்னாச்சு?
ரோடு ஓரத்தில் கடை கடை எடுத்து காலி பண்ணு, காலி பண்ணு.
ஏங்கய்யா இது எங்க பொழப்பையா, நாங்கள் எப்படியா விட்டு போக முடியும்?
அதெல்லாம் என் கையில் இல்லை, தாசில்தார் தான் ஆர்டர் போட்டிருக்காரு. கடை காலி பண்ணு, காலி பண்ணு.
சரிங்கய்யா, அவரை பார்க்க அனுமதி வாங்கி தர முடியுமா ஐயா?
ஆ வாங்க வாங்க, இங்கே நில்லுங்க, அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரேன். ஐயா உள்ளே வரலாம் ஐயா?
ஆ வரலாம்.
ஐயா ரோட்டு ஓரத்தில் கடை வச்சிருக்காங்க, எடுக்க சொன்னீங்க, உத்தரவிட்டீங்களா ஐயா? அவங்க வியாபாரிகள் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லுங்க ஐயா.
சரி உள்ள வர சொல்லுங்க.
வாங்க.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா என்னங்க ஐயா இந்த மாதிரி சாலையோரத்தில் இந்த கடையெல்லாம் எடுக்க சொல்கிறாங்க ஐயா. என்னங்க ஐயா இப்படி விட்டு நாங்கள் எப்படியா விட்டு போக முடியும்? இது எங்கள் பொழப்பையா?
சாலையில் பொதுமக்களுக்கு இடையூறாக கடையை வைக்கக்கூடாது, அது தப்பு.
சரிங்க ஐயா, இப்போ நாங்கள் எங்கேயா பண்ணுறது?
ஐயா எங்களை மறந்துட்டீங்களா ஐயா? நம்ம எல்லாம் ஒன்றா படித்தோம், விளையாண்டோம், எங்களை மறந்துட்டீங்களா ஐயா? சின்ன வயசில் ஒன்றா தான் இருந்தோம்.
ஒன்றா விளையாடணும்னு வேணா சொல்லுங்கள், ஒன்றாலாம் படிக்கலை. நான் தனியாக போயிட்டு நூலகத்தில் போய் புத்தகத்தை படித்ததுனால தான் நான் இந்த நிலமையில இருக்கேன். நீங்கள் எங்கள் கூட வந்து படிச்சிருந்தா நீங்களும் இந்த நிலமையில இருந்திருக்கலாம்ல.
சரிங்க ஐயா, தப்பு தான் ஐயா. இப்போ என்னங்க பண்ணுறது? அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க ஐயா.
சரி ஓகே, நம்ம நூலகத்துக்கு பக்கத்தில் உங்களுக்கு கடையை அமைச்சு தர உத்தரவு அனுமதி தரேன். அதில் மிச்சம் இருக்க நேரத்தில் நம்ம நூலகத்துக்கு போயிட்டு புத்தகத்தை படித்து உங்கள் அறிவை வளர்த்துக்கோங்க. மற்றவங்கள எல்லாரையும் வந்து படிக்க வைங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
புத்தகத்தை படிப்போம், அறிவை வளர்ப்போம், சமுதாயத்தை காப்போம், கதையை முடிப்போம்.
புத்தை படிப்போம், அறிவை வளர்ப்போம், சமுதாயத்தை காப்போம், கதையை முடிப்போம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.